வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவில் புதுச்சேரியில் தொண்ணூற்றி ஏழு புள்ளி எழுபத்தி ஐந்து சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். புதுச்சேரியில் மோட்டார் வாகனங்களுக்கு மூன்றாம் நபர் காப்பீடு செய்யாவிட்டால் ரூபாய் நான்காயிரம் அபராதம் விதிக்கப்படும் என போக்குவரத்து துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரியில் நள்ளிரவு முதல் அதிகாலை வரை சாலையில் சென்ற ஐந்திற்கும் மேற்பட்டவர்களை தெருநாய்கள் கடித்ததில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலய பிரம்மோற்சவ தேர் திருவிழாவினை முன்னிட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவில் புதுச்சேரியில் தொண்ணூற்றி ஏழு புள்ளி எழுபத்தி ஐந்து சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்ற பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வை புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் உள்ள தனியார் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளைச் சேர்ந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது மாணவர்களும் மூவாயிரத்தி எழுநூற்றி ஒரு மாணவிகளும் என மொத்தம் ஏழாயிரத்தி அறுநூற்றி பத்து மாணவர்கள் தேர்வு எழுதினர். இன்று வெளியான தேர்வு முடிவுகளின்படி ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு மாணவர்களும் மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு மாணவிகளும் அடங்குவர். ஒட்டுமொத்த தேர்ச்சி விகிதம் தொண்ணூற்றி ஏழு புள்ளி எழுபத்தி ஐந்து சதவீதமாகும். மேலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் நூறு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதிய நிலையில் ஐம்பத்தி மூன்று பள்ளிகள் நூறு சதவீத தேர்ச்சியை பெற்றுள்ளனர். மேலும் தமிழ், ஆங்கிலம் மற்றும் உயிரியல் பாடங்களில் தலா ஒருவர் மட்டுமே நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். ஒட்டுமொத்தமாக நூற்று எழுபத்தி ஒன்பது மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். கடந்த கல்வியாண்டு முதல் புதுச்சேரி அரசு பள்ளி மாணவர்கள் சி பி எஸ் இ பாடத்திட்டத்தை பின்பற்றி வருவதால் அவர்கள் மார்ச் மாதம் தமிழக பாடகத்தில் நடைபெற்ற பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் மோட்டார் வாகனங்களுக்கு மூன்றாம் நபர் காப்பீடு செய்யாவிட்டால் ரூபாய் நான்காயிரம் வரை அபராதம் விதிக்கப்படும் என போக்குவரத்து துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரி அரசின் போக்குவரத்து துறை துணை ஆணையர் குமரன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சாலை போக்குவரத்து தொடர்பாக சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகத்தின் அறிவுறுத்தலுக்கேற்ப மோட்டார் வாகன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு விதி எண் நூற்றி நாற்பத்தி ஆறின் படி இந்தியாவில் உள்ள அனைத்து மோட்டார் வாகனங்களுக்கும் மூன்றாம் நபர் காப்பீடு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பதிவு செய்யப்பட்ட அனைத்து மோட்டார் வாகனங்களும் தனது நூறு சதவீத மூன்றாம் நபர் காப்பீட்டை உறுதி செய்ய வேண்டும் என்று அமைச்சகம் அறிவுறுத்துகிறது. கள அதிகாரிகள் மூன்றாம் நபர் காப்பீடு இல்லாத வாகனங்களை கண்டறிந்து மோட்டார் வாகன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறின் படி அபராதங்கள் விதிக்க வேண்டும் மற்றும் வாகன உரிமையாளர்களிடம் விழிப்புணர்வு பிரசாரங்கள் ஏற்படுத்த வேண்டும். முதன்முறை குற்றத்திற்கு ரூபாய் இரண்டாயிரம் அபராதம் அல்லது மூன்று மாதம் சிறை தண்டனையும், மேற்படி குற்றம் தொடர்ந்தால் நான்காயிரம் அபராதம் அல்லது மூன்று மாதம் சிறை தண்டனை வழங்கப்படும். ஆகவே பொதுமக்கள் தங்கள் வாகனங்களை மூன்றாம் நபர் காப்பீடு செய்து வாகனங்களை இயக்குமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நள்ளிரவு முதல் அதிகாலை வரை சாலையில் சென்ற ஐந்திற்கும் மேற்பட்டவர்களை தெருநாய்கள் கடித்ததில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் அதிக அளவு வெயில் வாட்டி வதைத்து வரும் வேளையில் தெருநாய்களின் தொல்லையும் அதிகரித்து வருகின்றது. தெருக்களில் சுற்றித் திரியும் நாய்கள் சாலையோரம் செல்பவர்களை துரத்தி கடிக்க முயற்சிப்பது அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் நேற்று நள்ளிரவு முதல் அதிகாலை வரை பிள்ளையார் கோவில் வீதியைச் சேர்ந்த கார்த்திகேயன், வேல்முருகன் நகரில் சிவா, டான் பகதூர், கண்ணன், மீனா உள்ளிட்ட ஐந்திற்கும் மேற்பட்டவர்களை தெருநாய்கள் துரத்தி கடித்ததில் காயமடைந்தவர்கள் இப்பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையில் மற்றும் பொது மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலய பிரம்மோற்சவ தேர் திருவிழாவினை முன்னிட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலய பிரம்மோற்சவ தேர் திருவிழா வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி நடைபெறுவதை முன்னிட்டு நேற்று இரவு கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கொடியேற்ற நிகழ்ச்சியை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் முக்கிய நிகழ்வாக ஒவ்வொரு நாளும் சுவாமி மின் அலங்காரத்துடன் வீதி உலா புறப்பாடு நடைபெறும். இதில் முக்கிய நிகழ்வாக வருகின்ற பதினாறாம் தேதி வியாழக்கிழமை பாரிவேட்டை நிகழ்ச்சியும், இருபதாம் தேதி திங்கள் அன்று திருக்கல்யாண உற்சவமும், இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய் அன்று திருத்தேர் வீதி உலா நடைபெறுகிறது. புதுச்சேரி அருகே வட்டிக்கடை உரிமையாளரை கத்தி முனையில் வழிமறைத்து முப்பது லட்சம் பணம் கேட்டு கொலை மிரட்டல் விடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்ட இரண்டு பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது. விழுப்புரம் ரஹமத் நகரை சேர்ந்தவர் வெங்கட சுப்பிரமணிய செல்வம், வயது ஐம்பது. புதுச்சேரி கரிக்கலாம்பாக்கத்தில் நகை அடகு கடை நடத்தி வருகிறார். சம்பவ நாளான கடந்த மார்ச் ஐந்தாம் தேதி மாலை வழக்கம் போல் கடையை மூடிவிட்டு தனது மோட்டார் சைக்கிளில் விழுப்புரம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அவர் கண்டமங்கலம் ஆழியூர் அருகே சென்றபோது பின்தொடர்ந்து வந்த ஒரு கும்பல் திடீரென கத்தி முனையில் வழிமறித்து வெங்கட சுப்பிரமணியம் செல்வம் வைத்திருந்த ரூபாய் ஆயிரம் பணத்தை பறித்துக் கொண்டு மேலும் ரூபாய் முப்பது லட்சம் பணம் கேட்டு சராமாரியாக அவரை தாக்கிவிட்டு தப்பிச் சென்றது. இது குறித்த புகாரின் பேரில் கண்டமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் முக்கிய குற்றவாளிகளான புதுச்சேரி கரிக்கலாம்பாக்கம் ராஜீவ்காந்தி நகரை சேர்ந்த அருணாச்சலம் வயது இருபத்தி எட்டு மற்றும் கரிக்கலாம்பாக்கம் மடுகரை மெயின் ரோட்டில் வசிக்கும் வாஞ்சிநாதன் வயது முப்பத்தி ஏழு ஆகியோரை கைது செய்து கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் இவர்கள் தங்களது கூட்டாளிகளுடன் சேர்ந்து தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் வழிப்பறியில் ஈடுபட்டிருப்பது தெரியவந்தது. இதனை அடுத்து வழிப்பறிக்கு மூளையாக செயல்பட்டு வரும் அருணாச்சலம், வாஞ்சிநாதன் ஆகியோரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்தனர். அம்பகரத்தூர் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். காரைக்கால் மாவட்டம் அம்பகரத்தூர் பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ பத்ரகாளியம்மன் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவையொட்டி கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பூச்செறிதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் தினசரி அம்மன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மகா மாரியம்மன் அன்ன வாகனத்தில் தீக்குழி அருகே எழுந்தருளியதை அடுத்து அம்மன் கரகம் முதலில் தீக்குழியில் இறங்கி தீமிதி திருவிழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் அம்மனை வேண்டிக் கொண்டு தீ மிதித்து நேர்த்திக் கடனை செலுத்தினர். இந்த தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மகாமாரியம்மனை தரிசனம் செய்தனர்.
சாமியை பாரு, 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 சாமி சாமியை பாரு, சாமியை பாரு, சாமியை பாரு.
புதுச்சேரியில் உள்ள அருள்மிகு முத்தாலம்மன் ஆலயத்தில் அம்மன் கழுத்தில் இருந்த ஒன்றரை பவுன் தாலி மற்றும் உண்டியலை உடைத்து மர்ம நபர்கள் பணத்தை திருடி சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு சிக்னல் அருகே அருள்மிகு முத்தாலம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இந்த கோவிலில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த நிலையில் வழக்கம் போல் இன்று காலை கோவிலை நிர்வாகிகள் திறந்தபோது உண்டியல் உடைக்கப்பட்டு பணம் திருடு போயிருந்தது கண்டு அதிர்ச்சியடைந்தனர். மேலும் அம்மன் கழுத்தில் இருந்த ஒன்றரை பவுன் செயினும் திருடு போயிருந்தது. இதன் மொத்த மதிப்பு சுமார் அறுபதாயிரம் இருக்கும் என கூறப்படுகிறது. இதுகுறித்து அவர்கள் அளித்த புகாரின் பேரில் உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அந்த பிள்ளையார்கிட்ட மணி வந்து இல்ல, இது எதுக்கு உடைச்சான்னு தெரியல அந்த மனநோயாளி.
புதுச்சேரி சட்டப்பேரவை கடற்கரை சாலை உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் பூத்துக் குலுங்கும் மஞ்சள் கொன்றை மலர்கள் மக்களையும் சுற்றுலா பயணிகளையும் கவர்ந்து வருகிறது. ஏப்ரல் மாதத்தில் பூக்கும் தன்மையை கொண்ட காசியா சைபோமியா என்று அழைக்கப்படும் மஞ்சள் கொன்றை என்ற மலர் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் தற்போது பூத்து குலுங்கி வருகின்றது. புதுச்சேரி மாநிலத்தில் கோடை காலங்களில் கடற்கரை பகுதி, பூங்காக்கள், புதுச்சேரியின் முக்கிய வீதிகளில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் மஞ்சள் கொன்றை மலர்கள் அதிக அளவு பூத்து கண்ணை கவரும் வகையில் உள்ளது. குறிப்பாக கடற்கரை சாலை, சட்டப்பேரவை வளாகம், பாரதி பூங்கா பகுதிகளில் மட்டுமல்லாமல் காந்தி வீதி, புஸ்ஸி வீதி, மிஷன் வீதி, ஆம்பூர் சாலை பகுதிகளில் தற்போது மஞ்சள் கொன்றை மலர்கள் பூத்து குலுங்கி வருகின்றது.
புதுச்சேரி அருகே உள்ள கோவிலில் வெயில் தாளாமல் குடிநீர் குழாயை திறந்து தண்ணீர் குடிக்கும் குரங்கு வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. புதுச்சேரியில் அக்னி நட்சத்திரம் தொடங்கி நடைபெற்று வருவதால் பகல் நேரங்களில் வெயிலின் வெப்பம் அதிகமாக காணப்படுகின்றது. இதனால் பொதுமக்கள் அதிக அளவு வெளியில் வராமல் தங்களை பாதுகாத்து வருகின்றனர். இந்நிலையில் வளர்ப்பு விலங்குகள் மற்றும் கோவில்களில் உள்ள விலங்குகள் இந்த வெயிலில் பாதிக்கப்படுகின்றது. விலங்கு ஆர்வலர்கள் பலரும் நாய் உள்ளிட்ட விலங்குகளை பாதுகாத்து வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி அருகே உள்ள கோவிலில் வசிக்கும் குரங்கு தண்ணீர் குடிக்க சுவரில் இருந்து இறங்கி வந்து தண்ணீர் குடிக்கும். இதேபோன்று மற்றொரு குரங்கும் இறங்கி வந்து தண்ணீர் குடிக்கும். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் கோடை காலத்தில் விலங்குகளுக்கு காரைக்கால் அடுத்த வடமரைக்காட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ வீர மகாகாளியம்மன் ஆலயத்தில் வைகாசி மகோத்சவ பால்குட அபிஷேக நிகழ்ச்சி ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்காலை அடுத்த வடமரைக்காடு பகுதியில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த ஸ்ரீ வீர மகாகாளியம்மன் ஆலயம். இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் மகோத்சவ பெருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு மகோத்சவ பெருவிழா கடந்த எட்டாம் தேதி பந்தக்கால் முகூர்த்தத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று திரவிய பொடி, மஞ்சள், பால், தயிர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் வீர மகாகாளி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் பால் குடம் எடுத்து மங்கள வாத்தியங்கள் முழங்க ஆலயத்தை வலம் வந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அம்பாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அப்போது அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பால்குட அபிஷேக நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபாடு செய்தனர். பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவில் புதுச்சேரியில் தொண்ணூத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஐந்து சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். புதுச்சேரியில் மோட்டார் வாகனங்களுக்கு மூன்றாம் நபர் காப்பீடு செய்யாவிட்டால் ரூபாய் நான்காயிரம் அபராதம் விதிக்கப்படும் என போக்குவரத்து துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
புதுச்சேரியில் நள்ளிரவு முதல் அதிகாலை வரை சாலையில் சென்ற ஐந்திற்கும் மேற்பட்டவர்களை தெருநாய்கள் கடித்ததில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் ஆலய பிரம்மோற்சவ தேர் திருவிழாவினை முன்னிட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. செய்திகளை துல்லியமாக தெரிந்து கொள்ள Creative Media News YouTube சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.